Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு துவையல் ரெசிபி தான் இது. வந்து நம்ம வந்து தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோத்தில் கூட பிசைஞ்சு கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதினா கொஞ்சம் வாடி இருக்க புதினா தான் நான் இன்றைக்கி வந்து எடுத்திருந்தேன். புதினா அப்புறம் கொஞ்சமாக மல்லிக்கீரை, இந்த ரெண்டையும் போட்டு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் நிறையாவே இருக்குது. அடிக்கடி வந்து செஞ்சு சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுட்டு நல்லா வந்து வறுபடணும். அந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அந்த மணம் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து வத்தல் போட்டுக்கலாம். நான் வந்து குண்டு வத்தல் தான் போட்டிருக்கேன். ஒரு 4 வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீள வத்தலாக இருந்துச்சுன்னா 2 அல்லது 3 போதும். இதில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, இதையும் போட்டு லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 சின்ன உள்ளி, ஒரு சின்ன பல்லு வெள்ளைப்பூடு, அதையும் இது கூடவே போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ரொம்ப வந்து வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அதுலேருந்து பாதி அளவுக்கு மல்லிக்கீரை. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி இருந்ததுனால நான் வந்து ரெண்டையுமே கட் பண்ணி நல்லா கழுவி வந்து எடுத்துக்கிட்டேன். நம்ம இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து போட்டால் நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டும் ஆகாது, நமக்கு வந்து உடம்புக்கும் நல்லது. லைட்டாக வந்து உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தால் உப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுவிடுங்க. அதே இது வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு போடுறதா இருந்தால் உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுவிடுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் போட்டுட்டு நம்ம வந்து வதக்க வேண்டாம், அப்படியே வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருவோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் வந்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம வந்து அரைச்சிக்கிடுவோம். அப்படி அரைக்கும் போது தான் அது வந்து நல்லா வந்து கொஞ்சம் அரைப்படும், அந்த பருப்பெல்லாம் அரைப்படணும், அதனால தான். இப்போ கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த மாதிரி இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நம்ம வந்து அப்படியே டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.